வணக்கம் மகர ராசி நேயர்களே! 2026 வருஷத்தோட முதல் மாதம் ஜனவரி மாதம் பிறந்தாச்சு. எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு குணம் உண்டு. எவ்வளவு அடி விழுந்தாலும் சரி நான் பார்த்துப்பேன்னு கெத்தாக நிற்பீங்க. கடந்த சில வருஷமாக இந்த ஏழரை சனி உங்களை எந்த அளவுக்கு சோதிச்சதுன்னு நல்லா தெரியும். ஆனால் இப்போ ஒரு விடியல் தெரிஞ்சிருக்கு. 2026 ஆரம்பமே உங்களுக்கு ஒரு மெகா மேஜிக் நடக்க போகுது. இந்த ஜனவரி மாதம் உங்கள் ராசிக்குள்ள ஒரு மிகப்பெரிய கிரக மாற்றம் நடக்க போகுது. குறிப்பாக மாதத்தோட முதல் 15 நாள் ஒரு மாதிரியும் அடுத்த 15 நாள் அப்படியே தலைகீழாகவும் மாறப்போகுது. தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. மகர ராசிக்கு இந்த வருஷம் வழி பிறக்க போவது மட்டுமல்ல, ராஜ யோகமே ஆரம்பிக்க போகுது. இந்த வீடியோவில் உங்கள் வேலை, பணம், ஆரோக்கியம், காதல், கல்யாணம்னு அக்கு வேறு ஆணி வேற பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இந்த 15ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் எடுக்க வேண்டிய முக்கியமான ஒரு முடிவு என்னன்னு உங்களுக்கு புரியும். முதல்ல மேட்ருக்கு வருவோம். ஜனவரி மாதம் ஆரம்பிக்கும்போது உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல, அதாவது தனுசு ராசியில் 4 கிரகங்கள், சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், இந்த 4 கிரகங்களும் கை கோத்து நிற்கிறாங்க. 12ஆம் இடம்னா என்ன? செலவு, தூக்கம், வெளிநாடு, அப்புறம் சில ரகசியங்கள். ஆனால் ஜனவரி 15ஆம் தேதிக்கு பிறகு இந்த 4 பெருங்கிரகங்களும் அப்படியே உங்கள் ராசிக்குள்ள, அதாவது உங்களுடைய ஜென்மத்துக்கு வராங்க. இதுதான் உங்கள் வாழ்க்கையில் டேர்னிங் பாயிண்ட்டு. ராசிநாதன் சனி பகவான் 3ல் பலமாக இருக்கிறாரு. 2ல் ராகு, 8ல் கேது, 6ல் குரு. இந்த கிரக கூட்டணி உங்களுக்கு என்ன செய்ய போகுது? வாங்க பார்க்கலாம். மாதத்தோட முதல் பாதி ஜனவரி 15ஆம் தேதி வரைக்கும் மகர ராசிக்காரங்க நிதானமே பிரதானம்னு இருக்கணும். ஏன் தெரியுமா? 4 கிரகங்கள் 12ல் மறையுது. கைக்கு வர்ற பணம் அப்படியே கண்ணு முன்னாடியே கரையும். ஆனால் பயப்படாதீங்க, இது 80% சுப விரயம். ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு சொத்து வாங்குறது, நகை வாங்குறது அல்லது வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குறதுன்னு நல்ல விஷயத்துக்காக செலவு பண்ணுங்க. 12ல் செவ்வாயும் சூரியனும் இருக்கிறதால ஒரு விதமான உடல் உஷ்ணம் இருக்கும். நைட்டில் சரியாக தூக்கம் வராது. என்னென்னவோ யோசனை வருதேன்னு கவலைப்படுவீங்க. தேவையில்லாத மன உளைச்சலை தவிர்த்துடுங்க. 6ஆம் இடத்து குருவும் 12ல் கிரகங்களும் இருக்கிறதால மறைமுக எதிர்ப்புகள் வரலாம். நீங்கள் ஒரு நல்ல விஷயத்தை செய்வீங்க, ஆனால் அதை தப்பாக புரிஞ்சிக்க ஒரு கூட்டமே இருக்கும்.
அவங்கக்கிட்ட வாதம் பண்ணாதீங்க. அமைதியாக இருக்கிறது தான் உங்களுக்கு பெரிய ஆயுதம். அடுத்தது, இப்போதான் தை பிறக்குது. ஜனவரி 15ஆம் தேதிக்கு அப்புறம் சீன் அப்படியே மாறுது பாருங்க. சூரியன் உங்கள் ராசிக்குள்ளே வர்றாரு. அவரோட சேர்ந்து தளபதி செவ்வாய், புத்திநாதன் புதன், சுகபோக நாயகன் சுக்கிரன் எல்லாரும் உங்கள் ராசிக்குள்ளேயே வர்றாங்க. எப்படி இருக்குன்னு தெரியுமா இது? இவ்வளோ நாள் சோர்ந்து போயிருந்த நீங்கள் இப்போ புத்துயிர் பெற்று எந்திரிப்பீங்க. உங்கள் முகம் பிரகாசமாகும். ஒரு விதமான ஆளுமை திறன் உங்ககிட்ட வரும். ஆஃபீஸில் உங்களை மதிக்காதவங்க கூட இப்போ உங்கள் சீட்டுக்கே வந்து சார் இதை இப்படி பண்ணலாம்னு கேட்பாங்க. உத்தியோகத்தில் பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வுக்கான பேச்சுவார்த்தை இப்போ சக்ஸஸ் ஆகும். உங்கள் பேச்சில் ஒரு வேகம் இருக்கும், விவேகம் இருக்கும். புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ஜனவரி 15ஆம் தேதிக்கு அப்புறம் தாராளமாக அஸ்திவாரம் போடலாம். அடுத்ததாக காசு பணம் விஷயம். 2ல் ராகு இருக்கிறதால திடீர் பண வரவு இருக்கும். ஆனால் வாய் வார்த்தையில் கவனம் தேவை. ஏன்னா ரெண்டாம் இடங்கிறது வாக்குஸ்தானம். நீங்கள் சும்மா ஒரு கிண்டலுக்கு சொல்கிறது கூட மற்றவங்க மனசை புண்படுத்தலாம். அதனால் பேசும்போது கொஞ்சம் சுதாரித்து பேசுங்க. பணப்புழக்கம் போன மாதத்தை விட இந்த மாதம் 2 மடங்கு அதிகமாக இருக்கும். தடைப்பட்ட பழைய கடன்கள் எல்லாம் வசூலாகும். 12ஆம் இடத்துல கிரகங்கள் அதிகமாக இருக்கிறதால வெளிநாடு போகணும், அங்கே வேலை கிடைக்கணும், இல்லை விசாவுக்காக காத்துட்டு இருக்கிற மகர ராசிக்காரங்களுக்கு இது ஒரு கோல்டன் டைமு. 15ஆம் தேதிக்குள்ளே விசா கிடைக்கிறதுக்கு 90% வாய்ப்பு இருக்குது. பெட்டி படுக்கையெல்லாம் ரெடி பண்ணி வைங்க. இப்போ நம்ம யூத்துக்கு வருவோம். காதல் மற்றும் கல்யாணம். உங்கள் ராசிக்குள்ளே சுக்கிரன் வர்றதுனால காதலில் ஒரு புது வசந்தம் பிறக்கும். பிரிஞ்சு போன காதலர்கள் ஒன்று சேர்றதுக்கு இந்த மாதம் ரொம்ப நல்லாயிருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்த ஈகோ பிரச்சனைகள் மறையும். ஆனால் ஒரு சின்ன வார்னிங், ராசிக்குள்ளே செவ்வாய் இருக்கிறதால கொஞ்சம் அதிகாரம் பண்ணுவீங்க. நான் சொல்கிறது தான் சரி, நீ தான் நான் சொல்கிறத கேட்கணும் அப்படின்னு அடம் பிடிக்காதீங்க. உங்கள் வாழ்க்கை துணையோட கருத்துக்கும் மதிப்பு கொடுங்க. குருவோட பார்வை ரெண்டாம் இடத்து மேலே இருக்கிறதுனால தடைபட்டு வந்த திருமண பேச்சுவார்த்தைகள் இப்போ கைகூடி வரும். வரன் அமையாமல் இருந்தவங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து சம்பந்தம் வரும். மாணவர்களுக்கு இந்த மாதம் ரொம்ப சூப்பரான மாதம். புதன் பலமாக இருக்கிறதுனால ஞாபக சக்தி அதிகமாகும். போட்டித் தேர்வுகள் எழுதுகிறவங்களுக்கு வெற்றி நிச்சயம் உண்டு. ஆரோக்கியத்தில் மட்டும் குறிப்பாக வயசானவங்க, ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க மருந்து மாத்திரைகளை சரியாக எடுத்துக்கோங்க. காரமான உணவுகளை குறைச்சிட்டு நிறைய தண்ணி குடிங்க. மற்றபடி பெரிய பாதிப்பு எதுவும் இல்லை.
சரிங்க, பலன்களை பார்த்தாச்சு. இப்போ இந்த மாதம் இன்னும் யோகமாக அமைய நாம் என்ன செய்யணும்? உங்கள் ராசிநாதன் சனி பகவானுக்கு ரொம்ப பிடிச்சவர் ஆஞ்சநேயர். அவருக்கு வெண்ணெய் காப்பு சாத்துங்க அல்லது வடமாலை சாத்தி வழிபடுங்க. மனசுக்குள்ளே இருக்கிற பயம் நீங்கும். செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு விளக்கேற்றுங்க. பேச்சால் வர்ற பிரச்சனைகள் இதனால் சரியாகும். முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதம் ஆதரவற்ற குழந்தைகளுக்கு அல்லது முதியோர்களுக்கு அன்னதானம் செய்யுங்க. உங்கள் கர்ம வினைகள் குறைஞ்சி அதிர்ஷ்டம் கதவை தட்டும். மகர ராசி நேயர்களே, சுருக்கமாக சொல்லணும்னா இந்த ஜனவரி மாதம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட்டு. 15ஆம் தேதி வரைக்கும் பொறுமை, அதுக்கப்புறம் உங்களோட அதிரடி ஆட்டம் ஆரம்பம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் மகர ராசி நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு சுவாரஸ்யமான ராசி பலன் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.